ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish food channel என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஹெல்த்தியான சூப்பரான நாவல் பழ சட்னிங்க. என்னடா நாவல் பழ சட்னி எப்படி இருக்குமோன்றதை கண்டிப்பாக நீங்கள் பயக்கவே வேண்டாம். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் டேஸ்ட்டாக இருந்தால் தான் கண்டிப்பாக உங்களுக்கு உங்களோட நான் ஷேர் பண்ணுவேன். அது மாதிரி டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நானும் சாப்பிட்டு பார்த்தேங்க. இட்லி பார்த்தீங்கன்னா நாலு இட்லி ஊற்றுனேன், ஒரு இட்லி ஃபுல்லாக என் வயிற்றுக்குள்ளே போயிருச்சு. இப்போ இந்த ஒரு வாதம் வச்சுருக்கேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ நாவல் பழ சட்னி எப்படி அரைக்கணுன்றதை இப்போ பார்க்கலாம். இந்த நாவல் பழ சட்னி இட்லி, தோசை, சப்பாத்தியோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நாவல் பழம் சீசன் வேறு, நாவல் பழம் ரொம்பவே கிடைக்கிது. அதனால நான் இந்த சட்னியை ட்ரை பண்ணி பார்த்தேன். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. சரி, அதே மாதிரியே உங்களுக்கு செஞ்சு காட்டலான்னு இப்போ உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு ஃப்ரெஷ்ஷாக நாவல் பழம் எடுத்து நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அந்த மேலே இருக்க சதையெல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த உள்ளுக்குள்ளே இருக்க அந்த சீடெல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ நாவல் பழத்தை கட் பண்ணி எடுத்தாச்சு. அந்த சீடை பாருங்கள் தனியாக வச்சுருக்கு. இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நம்ம இந்த நாவல் பழ சட்னிக்கு ஃபஸ்ட்டு வறுக்க வேண்டிய பொருள்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். சட்னி ரொம்பவே ஈஸியாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். என்னடா நாவல் பழ சட்னிலாம் நீங்கள் நினைக்கவே வேண்டாம். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாவல் பழ சட்னி மாதிரியே இருக்காது, சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம எப்படி அரைக்கணுன்றதை இப்போ பார்த்துடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சாச்சு. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மட்டும் போதும். இப்போ ஆயில் சூடானதும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுந்த பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துருக்கு. இப்போ இதை செவந்து வர அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். சும்மா லைட்டாக கொஞ்சமாக ஆயில் விட்டால் போதும். அப்படியே செவந்து வர அளவுக்கு நம்ம அப்படியே வறுத்துக்கலாம். இப்போ லைட்டாக செவந்து வந்திருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா செவந்து வரணும். இப்போ இதில் ஒரு கொத்து அளவுக்கு நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் ஃப்ரெஷ்ஷாக. அதுவும் எண்ணெயில் நல்லா வதங்கிடும். காரத்துக்கு தகுந்த அளவுக்கு ஒரு பச்சை மிளகா, நல்லா பெரிய பச்சை மிளகாயை எடுத்திருக்கேன். இதெல்லாம் நம்ம நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், சவந்து வர அளவுக்கு வறுத்து விட்டாச்சு. நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருகி வச்சுருக்கேன். அதை நம்ம நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். அப்போனா அந்த பச்சை வாசனை இல்லாமல் நம்மளுக்கு கொஞ்சம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வேறு புளிப்புக்கு பார்த்தீங்கன்னா நம்ம புளியோ தக்காளி பழமோ எதுவுமே சேர்க்க தேவையில்ல. நாவல் பழமே கொஞ்சம் லைட்டாக நம்மளுக்கு இனிப்பு த தன்மையும் புளிப்பு தன்மை, துவர்ப்பு தன்மை கலந்த மாதிரி தான் இருக்கும். அதோடு நம்ம இது சேர்த்து செய்யும்போது அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியாது, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இதை கொஞ்சம் அப்படியே செவந்து வர அளவுக்கு அப்படியே வறுத்து விட்டுக்குவோம். இப்போ வறுக்கும் போதே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாசனையாக இருக்கும்.
நம்மளால் நாவல் பழத்தில் என்னென்ன டிஷ்ஷெல்லாம் செய்ய முடியுதோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நாவல் பழ சீசனில் செஞ்சு சாப்பிட்டுக்கணும். நான் பார்த்தீங்கன்னா நாவல் பழ சீசனில் நவாப்பழ ஜாம், இந்த மாதிரி இந்த சட்னி, ஜூஸு, சா அப்படி நம்ம உப்பு கொஞ்சம் மிளகா பொடியெல்லாம் போட்டு குலுக்கி விட்டு சாப்பிட்றது, இந்த மாதிரிலாம் அப்படியே அதிகமாக சாப்பிட்டுக்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கழித்து தான் நம்மளுக்கு கிடைக்கும். கிடைக்கும் போதே நம்மளுக்கு திருப்தியாக சாப்பிட்டுக்கணும். நான் எந்த பழ சீசன்லேயும் பார்த்தீங்கன்னா எல்லா பழங்களையும் அந்த சீசன் முடிய முடிக்க அட்லீஸ்ட் எப்படியாவது கொஞ்சம் கொஞ்சம்னாவது வாங்கி சாப்பிட்ருவேன். ஆனால் வீட்டில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காருக்கோ பசங்களுக்கோ அது அப்படிலாம் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. கொஞ்சம் சாப்பிடுவாங்க அவ்வளோதான். ஆனால் நான் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஃபுல்லாகவே இம்பார்ட்டன்ட் தருவேன். ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. அது மாதிரி நாட்டு நவாப்பழம் வாங்கி சாப்பிடணும். ஹைப்ரிட் நவாப்பழம் நீங்கள் வாங்கி சாப்பிடவே சாப்பிடாதீங்க. கிடைக்காத பட்சத்துக்கும் நம்ம டேஸ்ட்டுக்காக வாங்கி சாப்பிட்லாம். ஆனால் நாட்டு நவாப்பழம் தான் உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. அது ஸ்டார்டிங்கில் தான் அந்த ஹைப்ரிட் நவாப்பழம் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் கடைசியாக அந்த நாள் கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாட்டு நவாப்பழமே நிறைய இடத்துல கிடைக்கும். வில்லேஜில் இருக்கிற நாங்கள் பார்த்தீங்கன்னா வில்லேஜ் தான், அதனால நவாப்பழம் எங்களுக்கு ஜாஸ்தியாகவே கிடைக்கும். அதனால நான் மேக்ஸிமம் எல்லா பழத்தைங்களையும் வாங்கி சாப்பிட்ருவேன். இப்போ இது பாருங்கள், கொஞ்சம் சவந்து வர அளவுக்கு வறுத்து விட்டாச்சு. இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை ஆறிக்கட்டும். இப்போ நம்ம வறுத்ததெல்லாம் நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ இதை போட்டது தண்ணி விடாமல் லைட்டாக அப்படியே பல்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம். வறுத்த பருப்புன்றதுனால கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும்ல, அதனால நம்ம கொஞ்சம் பல்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு நவாப்பழத்தோடு போட்டு அரைக்கும் போது ஈஸியாக அரைஞ்சிரும். அதனால இப்போ பல்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பல்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு பல்ஸ் பண்ணி எடுத்துருக்கோன்னு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க நாவல் பழத்தை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. நல்லா நல்லா பழுத்துருச்சுனாலே நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நவாப்பழம். இப்போ கொஞ்சமாக மட்டும் நம்ம அப்படியே அந்த பிளேட்லேயே நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அப்படியே அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு உப்பையும் போட்டுடலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சட்னி அரைச்சி எடுத்தாச்சு. சூப்பராக பார்த்தீங்கன்னா அரைச்சிருச்சு பாருங்கள். ரொம்ப நைஸாக அரைக்காமல் இது போல் அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம சட்னியை தாளிச்சிடலாம். வாசனையே பார்த்தீங்கன்னா அந்த பருப்புடைய அந்த ஃப்ளேவர், நவாப்பழத்துடைய அந்த ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம சட்னியை தாளிச்சிடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு அதில் ஆயில் விட்டு ஆயில் பார்த்தீங்கன்னா சூடாயிடுச்சு. அப்படியே கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துட்டு நம்ம அப்படியே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நம்ம தாளிப்பை சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டான நாவல் பழ சட்னி நம்மளுக்கு நல்லா வாசனையாக ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே கலந்து விட்டோன்னா அவ்வளோதாங்க, சூப்பரான சட்னி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இட்லிக்கு தான் பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், இட்லியெல்லாம் ரெடி பண்ணி வச்சு சூப்பராக சட்னி வச்சு இட்லியை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம்.